Hello friends, welcome to Tamil Infovores. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு 30 அடிக்கு 40 அடி அளவில் நார்த் ஃபேஸிங் வடக்கு பார்த்த வீட்டுக்கான பிளான் பற்றி தான் பார்க்க போகிறோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பிளானில் நமக்கு வந்து தெற்கு வடக்கு வந்து ஒரு 40 அடி இருக்கிற மாதிரிக்கும், கிழக்கு மேற்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 30 அடி இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். இந்த பிளான் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 2 BHK, அதாவது 2 பெட்ரூம் கிச்சன் ஹால் இருக்கக்கூடிய பிளானு. இந்த பிளானில் நமக்கு வந்து மெயின் டோர் பார்த்தீங்கன்னா வந்து கிழக்கு பகுதியில் இந்த இடத்துல வந்து மெயின் டோர் வந்துடும். மெயின் டோருக்கு முன்னாடி நமக்கு வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு போர்ட்டிகோ இருக்கும். இங்கே வந்து ஒரு போர்ட்டிகோ வந்துடும். போர்ட்டிகோ தாண்டி மெயின் டோர் வழியாக உள்ளே போகும்போது நமக்கு வந்து இங்கே வந்து ஹால் வந்துடும். அடுத்து ஹாலுக்கு லெஃப்ட் சைடில் பார்த்திங்கன்னா வந்து டைனிங் ரூம் வந்துடும். இங்கே ஒரு டைனிங் ரூம் வந்துடும். டைனிங் வந்து உள்ளே போகிறப்ப நமக்கு வந்து இங்கே வந்து கிச்சன் வந்துடும். ஸோ இது வந்து கிச்சன் ஏரியா வந்துடும். அடுத்து ஹால் இருந்து நம்ம மேலே போகிறப்ப நமக்கு வந்து லெஃப்ட் சைடில் ஒரு பெட்ரூம், ரைட் சைடில் ஒரு பெட்ரூம் இருக்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கிறோம். ஸோ இங்கே வந்து நமக்கு வந்து மாஸ்டர் பெட்ரூம் வந்துடும். இந்த சைடு நமக்கு வந்து செகண்டரி பெட்ரூம் வந்துடும். இந்த மாஸ்டர் பெட்ரூம் அட்டாச் டாய்லெட் வந்து இதுக்கு ரைட் சைட்லேயே பார்த்திங்கன்னா வந்து இங்கே ஒரு அட்டாச் டாய்லெட் வந்து பிளான் பண்ணிக்கிறோம். ஸோ வெளியில் நமக்கு வந்து போர்ட்டிகோவுக்கு பேரலாக பார்த்திங்கன்னா வந்து ஸ்டேர் கேஸ் இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். ஸோ இந்த பிளானில் நமக்கு வந்து மெயின் டோர் பார்த்திங்கன்னா வந்து 5 கல் சைஸில் வந்து கிழக்கு பகுதியில் மெயின் டோர் வந்துடும். அடுத்து மெயின் டோர் வழியாக உள்ளே போகும்போது ஹால் வரும். ஹாலில் வந்து டோட்டலாக வந்து 3 விண்டோக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். ஒன்று பார்த்திங்கன்னா வந்து இந்த வடக்கு சுவத்தில் ஒன்று, அடுத்து பார்த்திங்கன்னா இந்த கிழக்கு சுவத்தில் 2 விண்டோ வந்துடும். அடுத்து பார்த்திங்கன்னா வந்து ஹால்லேருந்து டைனிங் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து 4 கல் சைஸில் ஒரு ஓப்பன் வரும். இந்த ஓப்பனுக்கு நேர் ஆப்போசிட்டில் டைனிங் பார்த்திங்கன்னா வந்து இங்கே ஒரு விண்டோ வந்துடும். அடுத்து இந்த டைனிங் வந்து கிச்சன் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து ஒரு 4 கல் சைஸில் ஒரு ஓப்பன் வரும். இந்த ஓப்பனுக்கு நேர் ஆப்போசிட்டில் பார்த்திங்கன்னா வந்து இங்கே ஒரு விண்டோ வர மாதிரி இருக்குது. அடுத்து ஹால் இருந்து பெட்ரூம் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு 3 கேல் சைஸில் இங்கே ஒரு டோர், அடுத்து இந்த பெட்ரூம் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு 3 கேல் சைஸில் ஒரு டோர் வந்து போடுற மாதிரி இருக்குது. இந்த டோருக்கு நேர் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா வந்து மெயின் பெட்ரூமுக்கு இங்கே ஒரு விண்டோ, அடுத்து பார்த்திங்கன்னா இந்த மேற்கு சுவத்தில் ஒரு விண்டோ வர மாதிரி இருக்குது. Main bedroom attach toilet access பண்ணுறதுக்கு நமக்கு வந்து 2.5 கேல் சைஸில் ஒரு யூபிவிசி டோர் வந்து போடுற மாதிரி இருக்குது. டோர் வழி உள்ளே போகும்போது டாய்லெட்டில் மேற்கு பகுதியில் இங்கே வந்து ஒரு வெண்டிலேட்டர் வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து செகண்டரி பெட்ரூமுக்கு இந்த டோருக்கு நேர் ஆப்போசிட்டில் பார்த்திங்கன்னா ஒரு விண்டோ வந்துடும். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த மேற்கு சுவத்தில் ஒரு விண்டோ வர மாதிரி இருக்கும். போர்ட்டிக்கு வந்து நார்த் ஈஸ்ட் கார்னர் வடகிழக்கு பகுதியின் ஈசானிய மூலை வந்துச்சு. ஹாலுமே வந்து ஈசானிய மூலை வந்துருச்சு. கிச்சன் வந்து அக்னி மூலையில் வந்துருக்குது. குபேர மூலையில் ஒரு பெட்ரூம், அடுத்து வாயு மூலையில் ஒரு பெட்ரூம் வந்து போட்டிருக்கோம். அடுத்து வாயு மூலையில், அதாவது மெயின் பெட்ரூமுக்கு வாயு மூலையில் வந்து டாய்லெட் வந்து பிளான் பண்ணிக்கிறோம். இந்த பிளான் வந்து கிழக்கு பார்த்த வீடு அப்படிங்கிறனால நம்ம வந்து வாயு மூலை, அதாவது வடமேற்கு மூலையான நார்த் வெஸ்ட் கார்னரில் ஸ்டேர் கேஸுமே வந்து வாஸ்துப்படி அமைச்சாச்சு. நெக்ஸ்ட் நம்ம இந்த பிளானு கூடிய ஒவ்வொரு ரூம் சைஸ் எவ்வளோன்னு பார்த்தலாம். போர்ட்டிக்கோ பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து 11.75க்கு 17 அடி வர மாதிரி இருக்கும்.
அடுத்து ஹால் பார்த்திங்கன்னா வந்து 16 அடிக்கு 16.75 வர மாதிரி இருக்கும். இது வரைக்கும் பார்த்திங்கன்னா 16, இது பார்த்திங்கன்னா 16.75 வர மாதிரி இருக்குது. அடுத்தது கிச்சன் வந்து 10க்கு 8, டைனிங்குமே வந்து 10க்கு 8, ரெண்டுமே வந்து சேம் சைஸ் தான். 10க்கு 8, இதுவுமே வந்து 10க்கு 8 வர மாதிரி இருக்கும். அடுத்து இந்த மெயின் பெட்ரூம் வந்து 16 அடிக்கு 11 அடி வர மாதிரி இருக்குது. இந்த செகண்டரி பெட்ரூம் வந்து 10 அடிக்கு 11 அடி வர மாதிரி இருக்குது. இந்த அட்டாச் டாய்லெட் பார்த்திங்கன்னா வந்து 5 அடிக்கு 6 அடி இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். Total area of the building பார்க்குறப்ப நமக்கு 30 அடிக்கு 40 அடி போகிறப்ப 1200 ஸ்கொயர் ஃபீட், அதாவது ஏரியா பார்த்திங்கன்னா வந்து 1200 ஸ்கொயர் ஃபீட். நியர்லி பார்த்திங்கன்னா வந்து 2.75 சென்ட்டுக்கு வந்து பில்டிங்கோட பில்டப் ஏரியா மட்டும் வர மாதிரி இருக்குது. இந்த பிளான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு பிளானில் பார்க்கலாம். Thank you.